போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனை ஏற்க மறுத்து ஆளுநர் மாளிகை நோக்கி செல்ல முயன்ற தேமுதிகவினரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட விஜயகாந்த் உள்ளிட்டோர் சென்னையில் திருமண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டு பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் விடுவிக்கப்பட்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூடங்குளம், முல்லை பெரியாறு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து பாதிக்கப்பட்டவர்களிடம் பேச்சு நடத்தி தீர்வு காணாமல் தனியார் நிறுவன நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் செல்வது தவறு என்றார்.
இப்போ அது ஒரு பக்கம். அஞ்சு மாவட்டத்து மக்கள் இன்னைக்கும் வறுமையில சாகுறாங்க. அஞ்சு மாவட்ட மக்களை பார்க்க இந்த பிரதம மந்திரி வந்தாரா? பிரதம மந்திரி அஞ்சு மாவட்ட மக்களை பார்க்கவே வரல. அரசாங்க விழாவுக்கு வந்த மாதிரி வந்துட்டு பா சிதம்பரம் சொல்ற விழாவுக்கு ரெண்டு விழாவுக்கு போய் சேர்றார் பிரைம் மினிஸ்டர். மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து இந்த விழாவுக்கு வரணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆக நாலடுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு திருச்சியில இருந்து கார்ல போறேன்னாரு. எங்கும் கருப்பு கொடி காட்டுவாங்கன்னா உடனே விமானத்துல போறார். இதுதான் இவங்க பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு செய்யற நல்ல காரியமா?
திமுக அதிமுக ஒன்றுபட்டு முல்லை பெரியாறு பிரச்சினைக்காக போராட தயாராக இருந்தால் தமது கட்சியும் போராட்டத்தில் இணையும் என்று அவர் கூறியுள்ளார். மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தேமுதிக தயாராக உள்ளது என்று விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிக கட்சியை துவக்கிய விஜயகாந்த் போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டது இதுவே முதல் முறை. காரைக்குடியில் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முயன்ற பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். காரைக்குடி பழைய பேருந்து நிலையம் அருகே கருப்பு கொடியுடன் திரண்ட தேமுதிகவினர் மத்திய அரசின் தவறான செயல்பாட்டை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். மக்கள் பிரச்சனையை பிரதமர் புறக்கணிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தலைவர்கள் ஆணைப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையிலே, அதாவது ஒரு காரைக்குடியில் பல்கலைக்கழகத்தில் முப்பத்தாறு கோடி ரூபாய்க்கு யூனிவர்சிட்டியில் ஒரு பிளாக் கட்டும் பொழுது கூட ஒரு பிரதமர் வந்து திறக்காத பொழுது.
தேவர் சிலையில் இருந்து பெரியார் சிலை நோக்கி மதிமுகவினர் கருப்பு கொடி ஏந்தி பேரணியாக சென்றனர். அப்போது பேசிய மதிமுக நிர்வாகிகள், முல்லை பெரியாறு அணையில் தமிழக நலன்களை மத்திய அரசு தொடர்ந்து புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டினர். கூடங்குளம் பிரச்சனையிலும் அரசு மெத்தனமாக உள்ளதாக அவர்கள் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர்.
எங்கள் அணை, எங்கள் அணை, எங்கள் அணை, எங்கள் அணை, முல்லை பெரியார் எங்கள் அணை.
பென்னிக்குவிக் கட்டியிருக்கின்ற.